இன்றைய தேவனுடைய வார்த்தைகளோடு உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிற காலமா இருக்கிறது. இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் கூட இன்னைக்கு பார்த்தீங்கன்னு என்று சொன்னால் ஒருவரை ஒருவரை குற்றம் சாட்டுகிறார்கள். ஆனால் வேதம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டுவதற்கு நமக்கு அனுமதி கொடுக்கவே இல்லை. இன்னைக்கு அநேகரை குறித்து புறம் கூறி திரிகிற ஜனங்கள் அதிகமாய் பெருக ஆரம்பித்துட்டாங்க. நல்ல வார்த்தைகள் இருக்கிறது, தேவனுடைய வார்த்தைகள், அதை நாம் அறிவிக்கலாம், அநேகருக்கு அதை சொல்லலாம். ஆனா நல்ல வார்த்தைகளை சொல்லி சொல்வதற்கு பதிலாக இன்னைக்கு ஒருத்தரை குறித்து ஒருத்தரை தவறாய் பேசக்கூடியவர்கள் ஒரு நான்கு பேர் சேர்ந்தாலே வேறு விதமான காரியங்களை இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கிற காரியத்தை நம்ம பார்க்கும் பொழுது மிகவும் வேதனையாய் இருக்கிறது. தேவனும் அதை பார்த்து வேதனைப்படுகிற தேவனாய் இருக்கிறார். புறங்கூறுவது நம்முடைய வேலை அல்ல. ஒருவரை ஒருவரை மன்னித்து ஒருவர் ஒருவருக்காய் பரிந்து பேசுகிற காலமாய் இந்த காலம் இருக்கிறது. இன்னைக்கு ஒருவர் விழுந்தார்கள் என்று சொன்னால் அவர்களை குறித்து தவறுதலாய் பேசுவதற்கு இன்னைக்கு அநேக ஆயிரங்கள் கூடிக்கொள்கிறார்கள். ஆனால் அவர்களுக்காக ஜெபிப்பதற்கு ஜெபிப்பதற்கு அவர்களுக்காய் மன்றாடுவதற்கு இன்னைக்கு ஆட்கள் மிகவும் குறைவாய் இருக்கிறார்கள். வேதம் இவ்வண்ணமாய் சொல்கிறது. நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது, புறங்கூறி திரிகிறவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான், ஆவியில் உண்மை உள்ளவனோ காரியத்தை அடக்குகிறான். பாருங்க, புறங்கூறி திரிகிறவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான் அம்மா, ஆனால் ஆவியில் உண்மை உள்ளவனோ காரியத்தை அடக்குகிறார். இன்னைக்கு காரியத்தை அடக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு மிக மிக குறைவாய் இருக்கிறாங்க. அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, அதையும் இதையும் பேசுவதற்கு இது நேரம் அல்ல, தேவனுடைய வார்த்தை பேசுவதற்குரிய நேரமாய் இருக்கிறது. புறங்கூறாதீர்கள், அது நமக்கு ஆபத்து, அது ஆபத்தை கொண்டு வருமாய் இருக்கிறது. ஒருவர் தவறு செய்யும் பொழுது அதை மன்னிங்க, புறங்கூறி திரியாதீங்க. அது தேவன் விரும்பத்தகாத ஒரு காரியம். தேவன் அதை பார்த்து மனஸ்தாபப்படுகிறார், அதை பார்த்து அவர் வேதனைப்படுகிற தேவனாய் இருக்கிறார். சுவிசேஷத்தை அறிவிங்க, நல்ல வார்த்தைகளை சொல்லுங்க, தேவனை மகிமைப்படுத்துங்க. யார் விழுந்தார்களோ அவர்களுக்காக ஜெபிங்க, அது உங்களுக்கு நன்மையான காரியங்களை நிச்சயமாய் கொண்டு வரும். நல்லா கவனிச்சு பாருங்க, யோபுடைய வாழ்க்கையில வந்த சிநேகிதர்கள் யோபுவை குறித்து அநேக தவறான காரியத்தை சொன்னார்கள். முடிவில கர்த்தர் சொல்கிறார், உங்க மேல எனக்கு கோபம் வெளிப்படுகிறது, யோபின் இடத்துக்கு போங்க, அவன் பலி செலுத்துவார், அப்பொழுது நான் மன்னிப்பேன் என்று சொல்வதை நீங்க தயவு செய்து கவனிக்க வேண்டும். தேவனுடைய கோபத்துக்கு ஆளாகாதபடி ஆசீர்வாதத்தின் பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் செயல்படுங்க.
ஆவி அடக்குகிறவனாய் நாம் இருக்க வேண்டும். தேவையற்ற காரியங்களை பேசி தூசித்துக் கொண்டிருக்கிற காலம் வேண்டாம். தேவனை மகிமைப்படுத்துங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, இந்த நாள்ல ஆண்டவரே நாங்கள் பார்த்த இந்த வேத பகுதியின்படி ராஜா, புறங்கூறி திரிகிறவர் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான் என்று சொல்கிறோம் தகப்பன. தேவையில்லாத காரியங்களை ஆண்டவர் வெளிப்படுத்துகிற காலமா இது இருக்கக்கூடாது ராஜா. தேவனுடைய காரியங்களை வெளிப்படுத்துகிற காலமா இது இருக்கட்டும் தகப்பன. இந்த காலத்துல அவைகளை மாத்திரம் செய்வதற்கு கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்கப்பா. உடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க, கிருபை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.